Chettinad Meen Kuzhambu. Chettinad Meen Kuzhambu எப்படி செய்ய வேண்டும் என்பது இப்பொழுது பார்க்கலாம். Chettinad Meen Kuzhambu செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மீன் பத்து துண்டுகள், தக்காளி அஞ்சு சிறியது, சின்ன வெங்காயம் பதினைந்து, அதை நன்கு பொடியாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். பூண்டு பத்து பல், கருவேப்பிள்ளை சிறிது, மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகப்பொடி ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிது, புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு. இந்த எலுமிச்சம்பழ அளவு புளியை நன்கு நீரில் ஊற வைத்து கரைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். மீன் குழம்பை தாளிப்பதற்கு நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு சிறிதளவு, சீரகம் சிறிதளவு, வெந்தயம் சிறிதளவு. இப்பொழுது மீன் குழம்பை எப்படி செய்ய வேண்டும் என்று செய்முறையை பார்க்கலாம். முதலில் மீனை நன்கு கழுவி துண்டுகளாக போட்டு சுத்தமாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பின்பு அதில் மஞ்சள் தூள் மற்றும் உப்பு சேர்த்து பிரட்டி ஐந்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். அதன் பின்னர் வாணலியை அடுப்பில் வைத்து அதில் நல்லெண்ணெயை ஊற்றி சோம்பு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி பின் பூண்டையும் அதில் சேர்த்து நன்கு வதக்கி கொள்ள வேண்டும். அதன் பின்னர் அதில் வெங்காயத்தை சேர்த்து இரண்டு நிமிடம் நன்கு வதக்கி பின் சீரகப்பொடி மற்றும் உப்பு சேர்த்து நன்கு வதக்க வேண்டும். பின்னர் அதில் தக்காளியை சேர்த்து ஒரு இரண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு பத்து நிமிடம் நன்கு கொதிக்க விட வேண்டும். அதன் பின்னர் மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கரைத்து வைத்துள்ள புளிசாறையும் அதில் சேர்த்து கால் மணி நேரம் நன்கு குழம்பை கொதிக்க விட வேண்டும். பின்பு அதில் மீன் துண்டுகளை சேர்த்து குறைவான தீயில் ஒரு பத்து நிமிடம் மீனை நன்கு வேக வைக்க வேண்டும். மீன் நன்கு வெந்ததும் கொத்தமல்லியை தூவினால் சுவையான Chettinad Meen Kuzhambu ரெடி. இந்த Chettinad Meen Kuzhambu சுவையில் மிக நன்றாக இருக்கும். ஆனால் செய்முறையில் நாம் வைக்கும் சாதாரண மீன் குழம்பை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் சுவையை பொறுத்த மட்டில் Chettinad மீன் குழம்புக்கு இணை Chettinad மீன் குழம்பே தான்.